ஹாய் உறவுகளே, இன்னைக்கு shorts அப்லோட் பண்ணும்போது அதில் புதுசாக ஒரு அப்டேட் பார்த்துருந்தேன். இது ரொம்ப நல்லா இருக்குது இந்த அப்டேட்டு. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நிறைய பேர் இதை யூஸ் பண்ணுவாங்க வருங்காலத்தில். ஸோ அது என்ன அப்டேட் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இது நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை டச் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பட்டனும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு வரதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ வாங்க என்ன அப்டேட்டுங்கிறத பார்க்கலாம்.
அப்லோட் பண்ணுவோமோ அதே மாதிரி தான். ஸோ அந்த கீழே இருக்க அந்த ப்ளஸ்ஸை கிளிக் பண்ணிவிட்டு shorts அப்படிங்கிறத கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அப்படியே shorts மேக் பண்ணுறதா இருந்தால் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கேலரியிலேருந்து செலக்ட் பண்ணுறதா இருந்தால் நம்ம ஆல்ரெடி கேலரியில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஒரு பிக்சரையோ இல்லை வீடியோவையோ நம்ம செலக்ட் பண்ணிக்கிறோம் இல்லையா? ஸோ அதே மாதிரி செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த டைமிங்கை செலக்ட் பண்ணிக்கிறோம். செலக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் அப்படிங்கிறத கொடுக்குறோம். ஸோ ப்ராசஸிங்கில் இருக்குது. ஸோ இதை நெக்ஸ்ட்டு கொடுத்த உடனே தான் அந்த அப்டேட் அப்படிங்கிறது நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ வெயிட் பண்ணுங்கள். ஸோ ஸோ இதில் நெக்ஸ்ட்டு கொடுத்த பிறகு இதில் அந்த மேலே சைடில் இருக்குது இல்லையா ஆப்ஷன்ஸ், அதில் வந்துட்டு மேலே டெக்ஸ்ட்டு டைப் பண்ணுறதுக்கான அந்த ஆப்ஷன் இருக்குது இல்லையா, அதில் வந்துட்டு உங்களுக்கு ஏதாவது டெக்ஸ்ட்டு ஆட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் அந்த டெக்ஸ்ட்டை வந்துட்டு நீங்கள் ஆட் பண்ணிப்பீங்க இல்லையா? ஸோ அதே மாதிரி அந்த டெக்ஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி டெக்ஸ்ட்டை ஆட் பண்ண பிறகு இதில் லெஃப்ட் சைடில் அந்த கோடு மாதிரி இருக்குது இல்லையா, அதில் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிள் இருக்குது பார்த்தீங்களா? அந்த சிம்பிளை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அதில் வந்துட்டு நாலு டைப்பில் வந்துட்டு வாய்ஸ் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே உங்களுக்கு தெரியும் அது எந்த வாய்ஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கோ, நீங்கள் இந்த ஷார்ட்ஸ்க்கு நீங்கள் வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த வாய்ஸை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் என்ன டெக்ஸ்ட்டு வந்து டைப் பண்ணியிருக்கீங்களோ அது வந்து அது வாய்ஸில் சொல்லுது நமக்கு. இப்போ நம்ம சப்ஸ்கிரைப் ருக்ஸோன் சேனல் அப்படின்னு சொல்லிட்டு அது வாய்ஸ்லேயே நமக்கு சொல்லும். சரிங்களா? இதுதான் இப்போ வந்திருக்க ஒரு அப்டேட்டு. ஸோ இது வந்துட்டு உங்கள் சேனலில் எல்லாருக்குமே வந்திருக்காங்கிறத கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ அது அது செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் யூஸ்வலாக எப்படி அப்லோட்.
ஸோ ரொம்ப நல்லா இருக்குல்ல? ஸோ இந்த அப்டேட் வந்து உங்கள் சேனலில் எல்லாருக்குமே வந்துருச்சா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. ஸோ அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். புது வருஷத்துல நீங்க எதையெல்லாம் சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ எல்லாத்தையுமே நீங்க சாதிக்கணும். உங்களோட முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடைய என்னோட வாழ்த்துக்கள். நன்றி.